மரவள்ளி கிழங்கு கேக்கு பண்ணலாம் நேத்தே முடிவு பண்ணியாச்சு. இன்னைக்கு காலையில் ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாமேன்னு மார்க்கெட்டுக்கு போனால் அங்கே ரெண்டு மூணு கடையில் பழைய கிழங்க மண்ணை பூசி வச்சிருக்காங்க. ஐயோ, நான் நிறைய டைம் இந்த மாதிரி தான் வாங்கி ஏமாந்துருக்கேன். அதனால இந்த டைம் ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்கணும்னு சொல்லி ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. கேக்கு பண்ணுறதுக்கு கிழங்கு ஃபுல்லாக துருவி எடுக்கணும். நீ துருவுறேன் நான் துருவேன்னு சண்டை வந்துருச்சு. வினோத் நானே துருவி தரேன்னு ஃபுல்லாக துருவி கொடுத்துட்டாங்க. நான் கையில் வச்சிருக்கிறது வந்து மெஷர்மெண்ட் கப்பு. அது வந்து எங்கள் அம்மா வாங்கி கொடுத்துட்டு இதுக்கப்புறமா நான் சொல்கிற மெஷர்மெண்ட்ல கரெக்டாக சமை அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அதை வச்சு தான் சமைச்சிட்டு இருந்தேன். எங்கள் அம்மாலாம் எப்போது வீட்டுக்கு வந்தாங்கன்னா திங்ஸ் அங்கங்கே மாற்றி மாற்றி வச்சுட்டு போயிடுவாங்க. அதை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இன்னைக்கு ரவாவை வந்து நான் ரொம்ப நேரம் தேடிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த கிழங்கு செய்யறதுக்கு ரவா ஒரு கப்பு, கொஞ்சோண்டு சால்ட்டு, தேங்காய் ஒரு கப்பு, கிழங்கு ரெண்டு கப்பு, கொஞ்சோண்டு கீ, அதுக்கப்புறம் ஒரு கப்பு சர்க்கரை, இது எல்லாமே போட்டு நல்லா பிசைஞ்சு நல்லா ஈரப்பதம் வர வரைக்கும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். நான் வந்து ஏர் ஃப்ரையரில் தான் பண்ணேன்னா அதை வந்து பத்து நிமிஷத்துக்கு வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கிட்டேன். ஒன் எயிட்டி டிகிரி வச்சு கேக்கில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் நம்ம எதில் கேக் பண்ண போகிறோமோ அதில் கொஞ்சோண்டு கீயை தடவி அதில் நம்ம வந்து துருவி வச்சிருக்கிறது எல்லாமே மிக்சிங் எல்லாத்தையுமே போட்டுட்டு அது மேலே கொஞ்சோண்டு கீ ஊற்றிட்டு ஏர் ஃப்ரையரில் வச்சிட்டோம். அதே மாதிரி தான் one eighty degree twenty five minutes வச்சுட்டேன் நான். இதே மாதிரி ஏர் ஃப்ரையர் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து குக்கரில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வச்சு எடுத்து பார்க்கும்போது சூப்பராக வந்துருந்துச்சு. நான் இந்த அளவுக்கு இந்த மாதிரி கேக் வந்து நான் இது வரைக்கும் பண்ணதே இல்லை. கொஞ்சம் கூட வந்து அந்த கொள்ள கொழப்பு இல்லாமல் நல்லா வந்திருந்தது. பட் டேஸ்ட் தான் எப்படி இருக்க போன்னு தெரியல, கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் கத்தி எடுத்து நல்லா எடுத்து கட் பண்ணி பார்த்தா நல்லா உள்ளெல்லாம் சாஃப்டாக தான் இருந்தது. எடுத்து பார்த்தா தேங்காய் கேக்கு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட் வாயில் வச்சு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம வந்து ஒரு மாதிரி திகட்டவே இல்லை. ஸ்வீட்டுமே கம்மியாக தான் போட்டிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு.